Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மணக்க மணக்க மசாலா அரைச்சி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான கறிக்குழம்பு சுவையில் கொண்டக்கடலை குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் கருப்பு கொண்டக்கடலை எடுத்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த கொண்டக்கடலை குழம்புக்கு எல்லா மசாலாவுமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். நம்ம கடையில் வாங்கின மல்லித்தூளோ இல்லை வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. எல்லாமே அப்போவே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து மணக்க மணக்க இந்த கொண்டக்கடலை குழம்பு செய்ய போகிறோம். இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்து இந்த பேனில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த வரமல்லி லைட்டாக ரோஸ்ட் ஆகி வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டமான வரும்போது இது கூட முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சோம்பும் சீரகமும் நல்லா வறுப்பட்டு வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம முதல்ல வரமல்லி ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா மற்ற செலவு பொருளெல்லாம் சேர்க்கணும். இல்லைனா வரமல்லி வறுபடுறக்குள்ளே மற்ற செலவு பொருளாக வறுபட்டு கருகிரும். அதனால் வரமல்லி வறுத்ததுக்கப்புறமா மற்ற செலவு பொருளாக சேர்த்துட்டு சீரகமும் சோம்பும் வறுபடமான வர டைமில் இது கூட காரத்துக்காக நாலு வரமிளகாய் சேர்த்து அதே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துன செலவு நல்லா வறுப்பட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நல்லா பெரிய பல்லு சின்ன வெங்காயமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டும் பாதி வதங்கினதுக்கப்புறமா அது கூட சின்ன துண்டு இஞ்சியாக ரெண்டு துண்டு இஞ்சியும் ஒரு பத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கினதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துட்டு வெங்காயம் வதக்கின அதே எண்ணெயில் ஒரு கால் மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். தேங்காய் எந்த அளவுக்கு நல்லா வறுத்து இந்த குழம்பு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இந்த தேங்காய் கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த தேங்காய் லைட்டாக நிறம் மாறி வறுப்பட்டமான வரணும். இந்த அளவுக்கு நிறம் மாறி வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இதையும் நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூனில் கடுகு சேர்த்துருக்குறேன். நீங்கள் கடுகுக்கு பதிலாக பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்தும் செய்யலாம், நல்ல சுவையாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட ஒரு பத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா சுருங்க வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம்.
தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையே இது கூட சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை நான் வேக வைக்கலைங்க, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த குக்கரில் செய்கிறனால அப்படியே மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்குவேன். இப்போ வேக வைக்காத கொண்டக்கடலை இது கூட சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கொண்டக்கடலையை அப்படியே வச்சிடலாம். இது கூட நம்ம மல்லித்தூள் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோங்களோ அது மட்டும் தான் சேர்க்க போகிறோம். ரெண்டு நிமிஷம் கொண்டக்கடலை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருந்தா விழுது இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த கொண்டக்கடலை சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலே தூவிட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசிலேருந்து நாலு விசில் அளவுக்கு அந்த கடலை வெந்து வரணும் இல்லைங்களா, மூணு விசிலேருந்து நாலு விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மணக்க மணக்க சுவையான கறி குழம்பு சுவையில் கொண்டக்கடலை குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், அதே மாதிரி புட்டுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கறி குழம்பு சுவையில் இருக்கும் கொண்டக்கடலை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.